நிறைய பேர் வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து டாக்டர் நீங்கள் ரோபோட்டிக் மூலமாக பண்ணுறீங்களே, லாஸ்ட் டூ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம், டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து இதனால் என்ன நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் மந்த்து ஒரு கண்கூடாவே ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு எழுபது வயசு இருக்கக்கூடியவங்க, அவங்க வந்து ஒரு ரிட்டையர்டு டீச்சர் அவங்க. அப்போ அவங்க வந்து ஒரு கால் ஆப்ரேஷன் வந்து வேறு ஹாஸ்பிட்டலில் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ பண்ணதில் ஒரு சின்ன ஒரு எரர் வந்து அந்த எலும்பில் வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் ஆகிருக்கு. அப்போ என்ன ஆகிட்டு அது ரெண்டாவது ஒரு சர்ஜரி பண்ணி அவங்களுக்கு பிளேட் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிருக்கு. அப்போ வந்து அவங்க வந்து ரெண்டாவது எங்களுக்கு இன்னொரு கால் ஆப்ரேஷனுக்கு வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அப்போ வந்த உடனே எங்களுக்கு வந்து அந்த அக்யூரேசியாக பண்ணக்கூடிய என்னோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு. ஸோ அவங்களுக்கு ரெண்டாவது ஆப்ரேஷன் வந்து ரொபோட்டிக் மூலமாக பண்ணோம். பண்ணும்போது நம்ம அக்யூரேட்டாக அந்த போன் கட்ஸ் எல்லாமே வந்து பண்ணதுனால அவங்க சர்ஜரி வந்து ரொம்ப சுலபமாக முடிஞ்சுச்சு. அந்த இம்ப்ளான்ட் ஃபிட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த காலில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூட இந்த கால் நம்ம நல்லா பண்ணதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவங்க பிள்ளைங்கள்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. பொண்ணு வந்து வெளியில் இருக்காங்க, பையனும் வெளியில் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருடைய கைடன்ஸில் தான் இப்போ நாங்கள் வந்து ரொபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து ஸ்ரீனிவாசாவில் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து அதில் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. இப்போ பண்ணதனுடைய யூஸ்ஃபுல்னஸ் வந்து அவங்க வந்து கண்கூடாக பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ அவங்க வந்து எல்லாருமே ஃபேமிலியில் ஹாப்பி. டாக்டர் அவங்க இந்த ரொபோட்டிக் முறையில் பண்ணதுனால வந்து அம்மா ஈஸியாக சரியாயிட்டாங்க, நல்லபடியாக நடக்கிறாங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த ரொபோட்டிக் முறையில் பண்ணும்போது இருக்கக்கூடிய நன்மைகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுது.